நீலகிரி மாவட்டத்தில் கடந்த 20 நாட்களுக்கு மேலாக தென்மேற்கு பருவமழை தொடங்கி பெய்து வரும் நிலையில் தற்போது கூடலூர் மற்றும் பந்தலூர் பகுதியில் சாரல் மழை பெய்து வருகிறது. இந்நிலையில் பைக்காரா முதல் நடுவட்டம் வரையிலான தேசிய நெடுஞ்சாலையில் கடும் பனி மூட்டத்துடன் சாரல் மழை பெய்து வருகிறது. இதனால் தேசிய நெடுஞ்சாலையில் வாகன ஓட்டிகள் வாகனங்களை இயக்க முடியாமல் பெரிதும் அவதியடைந்து வருகின்றனர். சாலையில் எதிரே வரும் வாகனங்கள் தெரியாதவாறு பனிமூட்டம் உள்ளதால் வாகன ஓட்டிகள் முகப்பு விளக்குகளை வாகனத்தில் எரியவிட்டவாறே இயக்கி வருகின்றனர்.
ஏசி ஆன் ஆஃப் பண்ணிடுங்க சார். ஓ, அதில் அது இல்லை, சின்னதுல கொஞ்ச நேரத்தில் ஆயிருப்பாங்க. இது இவர் ஓப்பன் பண்ணி வச்சிருக்காரு.